உலக பொருளாதார மன்றமான வேர்ல்ட் எக்கனாமிக் ஃபோரம் இதுல பங்கேற்ற அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆற்றிய உரையானது உலக அரசியல் மற்றும் பொருளாதார வட்டாரங்களில் பெரும் பரபரப்பினை வந்து ஏற்படுத்தியிருக்குது. ஏனென்று சொன்னா, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறேன்னு சொன்னா, கிரீன்லாந்தை கைப்பற்ற இராணுவ பலம் பயன்படுத்த மாட்டேன். அதே நேரம் பார்த்தோம்னு சொன்னா, ஐரோப்பா சரியான திசையில் செல்லவில்லை என்று சொல்லி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கடுமையாக விமர்சிச்சிருக்கிறார். இன்றைக்கு இந்த வீடியோல நாங்க என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, அமெரிக்கா ஏன் கிரீன்லாந்து தங்களுக்கு வேணும், டென்மார்க்கிட்ட ஏன் இப்ப சண்டைக்கு நிக்கிறாங்கன்னு சொல்லி தான் இன்றைக்கு இந்த வீடியோல வந்து நாங்க பார்க்க போறோம். நீங்க நம்ம உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு வீடியோ திறந்து பாருங்க. ரைட், என்ன விஷயம்னு சொன்னா, அமெரிக்கா இப்ப அமெரிக்காவை நாங்க அமெரிக்காவை நாங்க எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, அமெரிக்காவுக்கு ஒரு நாடு வேணும்னு சொன்னா அந்த நாடை வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து கைப்பற்றிடுவாங்க. அதாவது அந்த நாட்டு தலைவர்கள் மீது ஏதாவது ஒரு பழியை போடுறது, அல்லது அந்த நாட்டுல வந்து ஏதாவது ஒரு கலவரங்களை தூண்டி விடுறது, அல்லது அந்த நாட்டுல வந்து ஏதாவது ஒரு குழப்பங்களை ஏற்படுத்துறது, அல்லது அந்த அந்த நாட்டை வந்து பொருளாதார ரீதியாக தடைகளை விதிச்சு பொருளாதார ரீதியாக பின்னடைய வைக்கிறது, அந்த நாட்டின் அரசியல்ல வந்து மாற்றி அமைக்கிறது, அல்லது அந்த நாட்டின் அரசாங்கத்தை வந்து கவிழ்த்து விட்டு புதிய அரசாங்கத்தை வந்து நியமிப்பாங்க. அந்த புதிய அரசாங்கமானது அமெரிக்காவுக்கு வேலை செய்யற ஒரு அரசாங்கமா இருக்கும். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற அமெரிக்காவுக்கு ஆதரவான ஆட்கள் இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஆனாலும் இதுதான் உண்மையான விஷயம். அமெரிக்கா வந்து தான் ஒரு வல்லரசா இருக்கணும்னு சொல்லியும், அதே நேரத்துல தான் ஒரு நாட்டுக்கு மீது ஆதிக்கம் செலுத்த வேண்டும், அல்லது அந்த நாட்டின் வளங்கள் தனக்கு வேண்டும், அல்லது அந்த நாட்டு அந்த நாட்டின் அரசாங்கம் தனக்கு சார்பாக வேலை செய்யணும்னு நினைச்சாங்கன்னு சொன்னா ஏதோ ஒரு வித விதத்துல வந்து தன்னுடைய முழு பலத்தையும் பாவிச்சு அந்த விஷயத்தை வந்து செஞ்சு கொண்டுதான் வராங்க. இப்ப பார்த்தோம்னு சொன்னா கிரீன்லாந்துல பக்கம் போயிருக்கிறாங்க. அதாவது அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவுக்கும் இடையில இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு தீவு தான் இந்த கிரீன்லாந்து. இந்த கிரீன்லாந்து இப்பதான் அமெரிக்கா கிரீன்லாந்துல பக்கம் திரும்பி இருக்கிறாங்களான்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இல்ல, முதலாம் உலகப் போர் காலத்துல இருந்தே கிரீன்லாந்துல பக்கம் தான் அமெரிக்கா நிற்கிறாங்க. அதாவது கிரீன்லாந்தை கைப்பற்றினா கிரீன்லாந்துல கிரீன்லாந்துல அமெரிக்கா தன்னுடைய இராணுவ தளங்களை வந்து அமைச்சுன்னு சொன்னா ரஷ்யாவிலிருந்து ஐரோப்பாவிலிருந்து எந்த ஒரு நாட்டில இருந்தும் அமெரிக்கா பக்கம் எந்த ஒரு பிளைட்டும் வந்து கொண்டு போய் அடிக்க இயலாது, எந்த ஒரு ரொக்கெட்டையும் வந்து விட இயலாது, எந்த ஒரு ஏவுகணையும் வந்து விட இயலாது. இதனாலதான் பார்த்தோம்னு சொன்னா அமெரிக்கா கிரீன்லாந்து எங்களுக்கு வேணும்னு சொல்லி நிக்கிறாங்க. அப்ப கிரீன்லாந்துல கிரீன்லாந்துல அமெரிக்காவினுடைய ராணுவ தளங்கள் ஒன்றும் இல்லையான்னு சொல்லி பார்த்தோமான்னு சொன்னா அப்படி இல்லை. ஏற்கனவே கிரீன்லாந்துல ஒரு சில பகுதிகளில் அமெரிக்காவினுடைய ராணுவ தளங்கள் இருக்குது. இந்த ராணுவ தளங்கள்லாம் பார்த்தோம்னு சொன்னா முதலாம் உலக போர், இரண்டாம் உலக போர் காலத்திலே வந்து அமெரிக்கா அங்க அமைச்சிட்டாங்க. அப்ப இருந்த டென்மார்க்கினுடைய கிரீன்லாந்தை பார்த்தோம்னு சொன்னா கிரீன்லாந்து வந்து டென்மார்க்கின் ஆட்சிக்கு கீழே இருக்கிற ஒரு தீவு தான் கிரீன்லாந்து. டென்மார்க்கின் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுல இருக்கிற ஒரு தனித்தீவு தான் கிரீன்லாந்து. அந்த கிரீன்லாந்துலயே பார்த்தோம்னு சொன்னா இப்ப நிறைய சிக்கல்கள் இருக்குது. அந்த கிரீன்லாந்துல இருக்கிற மக்கள் வந்து டென்மார்க்கிட்ட இருந்து எங்களுக்கு சுதந்திரம் வேணும், டென்மார்க்கிட்ட இருந்து நாங்க வந்து பிரிஞ்ச ஒரு தனி நாடா இருக்கணும்னு சொல்லி கிரீன்லாந்துல வந்து ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. இதே நேரம் பார்த்தோம்னு சொன்னா இப்ப அமெரிக்கா கிரீன்லாந்தை வேணும்னு சொல்லி நிக்கிறதால அமெரிக்காவுக்கு எதிராக வந்து கிரீன்லாந்துல நிறைய குரல் வந்து ஒலிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதாவது அமெரிக்கா அமெரிக்காவினுடைய படைகள் கிரீன்லாந்துல வரக்கூடாது, அமெரிக்காவினுடைய ஆதிக்கம் கிரீன்லாந்துல இருக்கக்கூடாது, கிரீன்லாந்து அமெரிக்காவுக்கு கீழே போகக்கூடாது. அமெரிக்காவிட்ட கிரீன்லாந்து போறதை விட கிரீன்லாந்து டென்மார்க்குக்கு கீழே இருக்கிறதை வந்து நல்லா, டென்மார்க்குக்கு கீழே கிரீன்லாந்து இருக்குமே இருந்தா டென்மார்க் அரசாங்கத்தை கேட்டு கிரீன்லாந்து தனி ஒரு நாடா வந்து வரலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா அமெரிக்காவோட போயிட்டுன்னு சொன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை என்றதால வந்து அமெரிக்கா வந்து கிரீன்லாந்து கடுமையாக எதிர்க்கிறாங்க. கிரீன்லாந்துல இருக்கிற மக்கள் வந்து கடுமையாக எதிர்க்கிறாங்க. இதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு. அதாவது அமெரிக்கா இந்த கிரீன்லாந்து மேல ஆசைப்படுறது வந்து கிரீன்லாந்துல இருக்கிற மக்களை வந்து முன்னேற்றத்துக்கோ அந்த மக்களுக்கு வந்து நன்மை செய்யறதுக்கோ இல்லை. கிரீன்லாந்துல தங்களுடைய இராணுவ தளங்களை அமைச்சு உலக நாடுகளை வந்து பயமுறுத்துறதுக்காக தான் கிரீன்லாந்து அமெரிக்கா கேட்கிறாங்க. மிச்சப்படி வேற எந்த விதமான நல்ல நோக்கத்துக்கோ அல்லது வேற எந்த விதமான குடியேற்ற குடியேற்ற திட்டங்களுக்கோ வந்து இல்லை. அமெரிக்கா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் கிரீன்லாந்துல தன்னுடைய இராணுவ தளங்களை அமைக்குமா இருந்தால் ரஷ்யாவிலிருந்து எந்த விதமான வான்வழி தாக்குதலோ அல்லது வேறு ஐரோப்பா நாடுகள்ல இருந்து எந்த விதமான வான்வழி தாக்குதலோ வந்து அமெரிக்காவுக்கு செய்ய இயலாது. அமெரிக்கா வந்து டென்மார்க்குக்கு வந்து அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்காங்க, இந்த கிரீன்லாந்தை வந்து எங்கள்கிட்ட தாங்கன்னு சொல்லி. ஆனா டென்மார்க் சொல்றாங்க இந்த கிரீன்லாந்தை வந்து நாங்க உங்கள்கிட்ட தர இயலாதுன்னு சொல்லி. ஆனா இதற்கு முன்ன பார்த்தோம்னு சொன்னா முதலாம் உலகப் போர் இரண்டாம் உலகப் போர் காலத்துல இருந்த டென்மார்க் அரசாங்கத்தை பார்த்தோம்னு சொன்னா ஒரு சில பகுதியில வந்து அமெரிக்காவிட்ட ஏற்கனவே கொடுத்து தான் இருக்கிறாங்க. இப்ப கிரீன்லாந்துல மக்கள் அதிகமாக வாழ்ற பிரதேசம், மக்கள் வாழ்ற பிரதேசத்தை பார்த்தோம்னு சொன்னா அது முழுக்க முழுக்க வந்து ஒரு சுயாட்சி கொண்ட ஒரு இடமா தான் இருக்குது. அதாவது டென்மார்க் அரசாங்கத்துக்கு கீழே இருந்தாலும் அந்த கிரீன்லாந்துக்குன்னு சொல்லி மினிஸ்டர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க, அதுக்குன்னு சொல்லி எலெக்ஷன் நடக்கும். அப்படியான விஷயங்கள் வந்து அங்க நடந்துட்டு இருக்குது. இப்ப அந்த கிரீன்லாந்துல இருக்கிற மினிஸ்டர்ஸ், அங்க இருக்கிற அந்த அரசியல்வாதிகள், அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் சேர்ந்து கொண்டு ரெண்டு விஷயத்த வந்து சொல்றாங்க. அதாவது டென்மார்க்கிட்ட இருந்தும் எங்களுக்கு விடுதலை வேணும், டென்மார்க்கிட்ட இருந்து நாங்க பிரிஞ்சு நாங்க ஒரு தனி தேசமாக இருக்க விரும்புறோம்னு சொல்லி கிரீன்லாந்து நிக்கிறாங்க. அதே நேரத்துல பார்த்தோம்னு சொன்னா அமெரிக்கா டென்மார்க்குள்ள வரக்கூடாது, அமெரிக்காவினுடைய இராணுவ தளங்கள் டென்மார்க்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி அமெரிக்காவுக்கு எதிராக வந்து கிரீன்லாந்து குரல் கொடுத்து கொண்டிருக்காங்க. சரி, இப்ப அமெரிக்கா டென்மார்க்குக்கு போறதுக்கு வந்து தனியா அங்க ஒரு இராணுவ தளம் அமைக்கிறது அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு மட்டும்தான் முக்கியமானு சொல்லி பார்த்தோமான்னு சொன்னா இல்ல. அமெரிக்கா ஒரு நாட்டுல ஆசைப்படுதுன்னு சொன்னா அங்க என்ன இருக்கணும், எண்ணெய் இருக்கணும், வேற ஒண்ணும் இல்லை. அங்க வந்து எண்ணெய் இருக்கணும். எந்த நாட்டில எல்லாம் எண்ணெய் வளம் அதிகமா இருக்கோ அந்த நாட்டையெல்லாம் அமெரிக்கா ஆசைப்படும். அந்த நாட்டிலெல்லாம் பெரிய அளவிலான குழப்பங்களை ஏற்படுத்தும், அந்த நாட்டு தலைவர்கள் மீது பெரிய அளவிலான பழிகளை போடும், அந்த நாட்டு தலைவர்களை வந்து நாடு கடத்தும், அந்த நாட்டு தலைவர்களை வந்து தூக்கிலிடும். இப்படி நிறைய விஷயங்களை எல்லாம் அமெரிக்கா செய்வாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னா கிரீன்லாந்துலயும் வந்து பார்த்தோம்னு சொன்னா இதுவரைக்கும் தோண்டப்படாத பெரிய அளவிலான எண்ணெய் வளங்கள் வந்து கிரீன்லாந்துல இருக்குது. இதை தாண்டி பார்த்தோம்னு சொன்னா அதிக அளவிலான கனிமங்கள் இருக்குது. அந்த ரசாயனங்கள் கனிமங்களை வச்சு கொண்டு பார்த்தோம்னு சொன்னா நிறைய எலக்ட்ரானிக் டிவைஸ் செய்யக்கூடிய மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து கிரீன்லாந்துக்கு உள்ள வந்து இருக்குது. அந்த வளங்களை வச்சு கொண்டு தான் பார்த்தோம்னு சொன்னா சீனா போன்ற நாடுகள் எல்லாம் வந்து கிரீன்லாந்துல இருந்து அந்த வளங்களை வந்து எடுக்கிறாங்க. அந்த வளங்களை எடுத்து வந்து பெரிய அளவிலான எலக்ட்ரானிக் டிவைசஸ் எல்லாம் வந்து சீனா டெக்னாலஜி வைஸா வந்து சீனா முன்னுக்கு நிற்கிறதுக்கு வந்து கிரீன்லாந்துல இருக்கிற அந்த ரசாயனங்கள் அந்த வளங்கள் வந்து ஒரு காரணம். அதுக்கும் ஆசைப்பட்டு தான், அதாவது கிரீன்லாந்துல இருக்கிற எண்ணெய் வளத்துக்கும் கிரீன்லாந்துல நிலத்துக்குள்ள இருக்கிற அந்த ரசாயனங்கள் இயற்கை வளத்துக்கும் ஆசைப்பட்டு தான் அமெரிக்கா தற்பொழுது கிரீன்லாந்தை எங்கள்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி ஒத்த காலில் நிற்கிறாங்க. இந்த விடயமானது இந்த விடயம் தொடர்பாக பார்த்தோம்னு சொன்னா உலகத்தில் இருக்கிற நிறைய நாடுகளோட தலைவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க அமெரிக்காவுக்கு. அதாவது அமெரிக்கா கிரீன்லாந்து தனக்கு வேணும்னு சொல்லி கேட்கிற விடயமானது ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி நிறைய உலக நாட்டு தலைவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த விடயமானது என்ன மாதிரி முடிய போகுது? அமெரிக்காவுக்கும் டென்மார்க்குக்கும் இடையில பிரச்சனை வருமா, அல்லது அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில பிரச்சனை வருமா, அல்லது அமெரிக்கா தன்னுடைய ராணுவத்தை கொண்டு போய் இறக்கித்தான் கிரீன்லாந்தை கைப்பற்ற போறாங்களா, இதனால மூன்றாம் உலக போர் வெடிக்குமா என்ற விஷயங்களை எல்லாம் நாங்க வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்றைக்கு இந்த விஷயத்தை உங்களோட பகிர்ந்து முடிச்சிருந்தேன். அமெரிக்கா கிரீன்லாந்து மீது தற்பொழுது சொல்லியிருக்கிற இந்த விஷயங்கள், அதாவது அமெரிக்கா கிரீன்லாந்து கிரீன்லாந்தை வந்து கைப்பற்றுவேன் சொல்லியிருக்க விஷயங்கள், அல்லது அமெரிக்கா இது வரைக்கும் உலகத்தில் இருக்கிற நிறைய நாடுகளை கைப்பற்றின விஷயங்கள் தொடர்பான மேலதிகமான தகவல்களையும் உங்களுடைய கருத்துக்களையும் வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.